அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம டீச்சர்ஸ் கேட்டுக்கிட்டது தான் இது, உங்களுக்கே தெரியும். நம்ம எதிர்நோக்கக்கூடிய PGTRB provisional selection லிஸ்ட்டும் ஃபைனலாக டெட் ரிசல்ட், ஆசிரியர் தகுதி தேர்வு ரிசல்ட்டு எப்போ வரும், இந்த இரண்டே விஷயங்கள் தான் வந்து நம்மக்கிட்ட கேள்வியாக நிற்கிது. நிறைய ஆசிரியர்கள் நேற்றைக்கு முதல் நாள் நிறைய ஃபோன் பண்ணி கேட்டாங்க. சேனல்ஸ்லாம் வந்து இன்றைக்கு வந்துடும், அதாவது நேற்றைக்கு முத நாள் ரிசல்ட் வந்துடும், டெட் ரிசல்ட் வந்துருமா, இன்றைக்கி ஈவினிங்கே வந்துருமா அப்படின்னெல்லாம் நேற்றைக்கு முத நாள்லாம் வந்து டீச்சர்ஸ் கேட்டாங்க. நாங்கள் சொன்ன பதில் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஜனவரி ஃபஸ்ட்டு செகண்ட் வீக்கில் வரலாம். இப்போ குழப்பமான சூழ்நிலைகள் நிலவிக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகும் அப்படின்னு தான் நம்ம சொன்னோங்க. அப்படி வர்ற மாதிரி இருந்தால் நாங்கள் முதல் நாளே வந்து நம்ம வீடியோ கொடுத்துருவோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா டீச்சர்ஸ், UGTRB Tamil, அதாவது UGTRB VTBRTE notification வெளிவருமா, BEO notification விடுவாங்களா அப்படிங்கிறத எதுவுமே நம்ம இப்போ சொல்கிறோங்க. நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் நமக்கு நோட்டிஃபிகேஷன் விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எப்போவுமே டிஆர்பி வெப்சைட்டை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. திடீர் திடீர்னு ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு. அதனால் அதைத்தான் நம்ம சொல்ல முடியும். நிறைய வந்து கேட்குறாங்க டீச்சர்ஸ்னால் அடண்டம் வருமா, போஸ்டிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா? இப்போவும் நம்ம சொல்கிறோங்க, போஸ்டிங்ஸ்லாம் இருக்குங்க, நிறைய இருக்குது, கொடுத்தா நல்லது அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். நம்மளும் வேண்டுகோளாக கூட சொல்லியிருக்கோம். நிறைய போஸ்டிங்ஸ் வந்து இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஆசிரியர் பெருமக்களுக்கு கொடுக்கலாம், இன்னொரு அடண்டம் கூட வெளியிடலாம் அப்படிங்கிறத கூட நாங்களும் ஒரு கோரிக்கையாக கூட சொல்லியிருக்கோம். சரிங்களா? இப்போ பாருங்கள், இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய பதிவு, நம்ம டெஸ்ட் பேட்ச் போய்கிட்டு இருக்கு, UGTRB போய்கிட்டு இருக்கு, PGTRB start பண்ணிட்டோம். UGTRBயில் ஒரு அலகு முடிச்சிட்டோம் ஷெட்யூல் படி. PGTRBலேயும் ஒரு அலகு போய்கிட்டு இருக்குது நியூ சிலபஸ் படி. நம்ம ஏற்கனவே போன வருடமெல்லாம் நம்ம கொடுத்துருந்தோம். டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணாங்க, கிளாஸில் ஜாயின் பண்ண டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், அவங்க மனசாட்சிக்கு தெரியும் நம்ம எப்படியெல்லாம் கொஷின்ஸ் கொடுத்தோம், எப்படி நம்ம ட்ரெயின் அப் பண்ணணும், எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம முதல்ல ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கோங்க. ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்தோடனே நேமெல்லாம் நம்ம சொல்லுவோம். அந்தளவுக்கு நம்ம கோச் பண்ணணும். ஆசிரியர் குழு அமைத்து அதில் எத்தனை வினாக்கள் மிக குறைந்த கட்டணத்தில் மூலநூல் ஆசிரியர்கள் நூல்களிலிருந்து எடுத்து எப்படி கொடுத்தோம் கொஷின்ஸ், வினாவிடை குறிப்புகள்லாம் அப்படிங்கிறது வந்து தேர்வில் வெற்றி பெற்று இனி அரசு பள்ளி ஆசிரியராக போகக்கூடிய ஆசிரியர்கள் மனசாட்சிக்கு தெரியுங்க. சரிங்களா? பாருங்கள், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது UGTRB PGTRB test batch போய்கிட்டு இருக்குதுங்க. மிக குறைந்த கட்டணத்தில் தேர்வு வர வரைக்கும் தேர்வு நடக்கும். மெட்டீரியல்ஸும் எங்ககிட்ட ரெடியாக இருக்குது, வாங்குறவங்க வாங்கிக்கலாம். contact number கொடுத்துருக்குறோம், what's app number கொடுத்துருக்கோம். டீச்சர்ஸ் நாங்கள் தமிழாசிரியர்கள் முழுக்க முழுக்க மூலநூல் ஆசிரியர்கள் நூல்கள்லேருந்து தான் நம்ம எடுத்து கொடுக்குறோம். நம்ம வந்து சந்தேகங்களை நம்ம அப்பப்போ நம்ம வினாவிடை குறிப்புகள் அடங்கிய சந்தேகங்களை அப்பப்போ நம்ம ஆசிரியர்கள் தனிப்பட்ட முறையில் ஆசிரியர்களுக்கு நம்ம தீர்த்து நல்லா வந்து அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணி தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை நாங்கள் உருவாக்கி கொடுக்குறோங்க. ஜாயின் பண்ணுற டீச்சர்ஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்க்குறது என்னென்னா 50 வினாவிடை குறிப்புகள் நாங்கள் டெஸ்ட் பேட்சில் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பதிவில் கொடுத்ததை கொடுக்கலைங்க, முற்றிலும் புதிய வினாவிடை குறிப்புகள் தான் நம்ம எடுத்திருக்கோம். பாருங்கள், முதல் கேள்வி தெரியும். பாருங்கள், முதல் கேள்வி உங்களுக்கு இந்த டெஸ்ட்டுக்கு நம்ம கொடுத்தது பட்டதாரி ஆசிரியர் தமிழாசிரியர் தேர்வு வினாத்தாள். நாஞ்சில் வளவினர் போல பூஞ்சினை செங்கான் மராந்தகைத்தன பைங்கோற்றொடி பொலி முன்கையான் தோடுணையா வேண்டி நெடுவிடை சென்றது என் நெஞ்சே. மதுரை கண்ணங்கூத்தனார் பாடிய பாடல் இடம்பெற்ற நூல் எது? பாடல் வரிகளுக்கு நம்ம விளக்கம் கொடுத்தோம் அப்படின்னா நிறைய நேரம் ஆகும். அப்படிங்கிறதுனால என்னென்னவெல்லாம் கொடுத்தோம், வினாக்கள் கொடுத்தோம், எப்படியெல்லாம் இன்டீரியராக கொடுத்துருக்கோம், வெளிப்படையாகவும் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவின் வாயிலாக உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க. கார் 40. கார் 40 எத்திணையை சார்ந்தது அப்படின்னா முல்லைத்திணையை சார்ந்ததுங்க. கார் 40 நூல் முழுக்க முழுக்க முல்லைத்திணையை சார்ந்தது. மூன்றாவது கேள்வி, சரியா தவறா கூற்றை ஆராய்க. கார் 40இல் முல்லைத்திணைக்குரிய முதல் கரு உரிப்பொருள்கள் முறையாக கூறப்பட்டுள்ளன. சங்க செய்யுள்களின் சாயல்களில் இது அமைக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? 18 கீழ்கணக்கு நூல்களில் வந்தாலுமே சங்க செய்யுள்களின் நூல்களின் சாயல்களில் அமைக்கப்பட்டுள்ளன. ரெண்டாவது கூற்று, இப்பாடலில் ஆற்றியிருத்தல் என்னும் சொல் கூறப்படுகிறது. ஆற்றியிருத்தல் என்பது முல்லைத்திணைக்குரிய உரிப்பொருள். இது இரண்டுமே சரிதாங்க. இப்போ கூற்று 1, 2 சரி. அடுத்து பார்த்தீங்கன்னா, செல்வர் மனம் போல கவிஞீன்ற நல்கூர்ந்தார் மேனி போல் புல்லென்ற காடு அழகிய உவமையில் எடுத்துரைக்கப்பட்டுள்ள நூல் எது? நான்காவது கேள்வி கார் 40. அடுத்தது இந்நூல், ஐந்தாவது கேள்வி, இந்நூல் திணைமாலை 150, ஐந்திணை 70 ஆகிய நூல்களுக்கு முற்பட்ட காலம் இது அப்படின்னு கேட்குறாங்க. இது எந்த நூல்களுக்குன்னா திணைமாலை 150, ஐந்திணை 70 ஆகிய நூல்களுக்கு முற்பட்ட நூல் எது அப்படின்னா கார் 40ங்க. அடுத்து பாருங்க, ஆறாவது கேள்வி, டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண டீச்சர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கொடுத்துட்டோம். புலமெல்லாம் பூத்தன தோன்றி சிலமொழி தூதோடு வந்த மலை பாடிய புலவர் யார் அப்படின்னா கண்ணன் கூத்தனார் பாடியிருக்காரு. கார் 40 நூலில் மேற்கோள் சான்று காட்டிய உரையாசிரியர் யாரு? கார் 40 நூலில் மேற்கோள் காட்டிய உரையாசிரியர் மயிலைநாதர். ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ். இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடணுங்க. நம்மளுடைய சென்டரில் 1.5 வருஷம் 2 வருஷம் படித்த ஆசிரியர்கள் தான் வந்து தேர்வில் வெற்றி பெற்று ஆசிரியர் பணிக்கு போயிருக்காங்க. டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணவங்களும் போயிருக்காங்க.
ஆசிரியர் பணிக்கு. ஏன்னா நம்ம வந்து பிஜிடிஆர்பிங்கிறது வந்து ஒரு கடலுங்க. யூஜிடிஆர்பி ஆகட்டும் பிஜிடிஆர்பி ஆகட்டும் நிறைய படிக்கணும், நிறைய நூல்களை ரெஃபர் பண்ணணும், நிறைய பயிற்சி எடுத்துக்கணும், நிறைய வினாத்தாள் பயிற்சி எடுக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் தான் நம்ம தேர்வில் வெற்றி பெற முடியும். கான்ஃபிடெண்ட்டாக உட்காந்து படிக்கணுங்க. நம்பிக்கை ரொம்ப முக்கியங்க. எட்டாவது கேள்வி, குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் என ஐவகை திணைகளிலும் அமைந்துள்ளதால் ஐந்திணை 60 எனவும் இந்நூல் அழைக்கப்படுகிறது. திணைமொழி 50. அடுத்து மார்வத்தின் ஓதாதார் செந்தமிழ் சேராதவர் என்ற பாயிரப்பாடலால் அறியலாகும் நூல் எது? ஐந்திணை 50. இது வந்து மதுரை பல்கலைக்கழகத்தில் வந்து ஆய்வு நூல் ஆசிரியர்கள் நூல் வெளியிட்டிருக்காங்க. அது வந்து இந்த 20 வருடங்களுக்கு முன்பாக அந்த நூல்களிலிருந்து நம்ம எடுத்திருக்கோம். 10வது கேள்வி, ஐந்திணை 50 நூலின் ஆசிரியர் பெயர் மாறன் பொறையனார். இவற்றில் மாறன் என்றால் பாண்டியனை குறிக்கும், பொறையன் என்னும் சொல்லின் பொருள் சேரனை குறிக்கும். சரிங்களா? சேரனை குறிக்கும். 11வது கேள்வி, சுனைவாய் சிறுநீரை ஐயாதென்றெண்ணிய பிணைமான் இனிது உண்ண வேண்டி கலைமானுக்காக விட்டு கொடுத்தது. ஆண்மான் பெண்மானுக்காக சுனையில் நீர் அருந்தாமல் பொறுத்து நின்ற ஒரு காதல் பாடல் எது அப்படின்னு சொன்னால் மாறன் பொறையனார் இயற்றிய இந்த பாடல் வந்து இருக்கு. 11வது கேள்வி ஐந்திணை 50இல் இருக்கக்கூடிய ஐந்திணை 50 இந்த நூலில் இருக்கக்கூடிய விளக்கங்கள் இது பாடலுக்கு. 12, இந்த புலவரின் தந்தையார் கடைச்சங்க கால சோழன் பேரவை கோப்பெரு நற்கிள்ளியை பாடிய சாத்தத்தையார் ஆவார். யாரு அப்படின்னா 12வது கேள்வி திணைமொழி 50 நூலை பாடியவர். அடுத்து 13வது கேள்வி, கலைமான் தன் கள்ளத்தின் ஊச்சுரம் சுரம் என்பர் காதலர் என குறிப்பிட்ட புலவர் யாரு அப்படின்னா மாறன் பொறையனார். அடுத்த கேள்வி 14வது கேள்வி, செவ்வி உடைய சுரநெஞ்சே பாடல்களில் இத்தகைய விழிச்சொல் பயன்படுத்தப்பட்ட நூல் எது? 14வது கேள்வி கார் 40 தான் வந்து நெஞ்சே என்று விழிச்சொல் பயன்படுத்தப்பட்டது. ஒவ்வொரு பாடல்களையும் நெஞ்சே என்று விழிச்சொல் பயன்படுத்தப்பட்டது. 15வது கேள்வி, 17 கீழ்கணக்கு நூல்களில் அகப்பொருள் நூலில் 6இல் மிகச்சிறிய நூல் எது? அகப்பொருள் நூல் 6ல் 17 கீழ்கணக்கு நூல்களில் அகப்பொருள் நூல்கள் 6ல் மிகச்சிறிய நூல் வந்து கார் 40. 16, பாண்டியருக்கு வழிய வழியாய் அமைச்சுரிமை பூண்ட தொல்குடியினர் வகுப்பை சார்ந்த சங்கம் மருவிய கால புலவர் யார் அப்படின்னா புல்லங்காடனார். 17வது கேள்வி, இந்த நூலை 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாக கொள்ள முடியாது என்றும், ஏனெனில் பழைய உரையாசிரியர்கள் இந்நூலின் செயல்களை மேற்கோளாக காட்டவில்லை என்ற விமர்சனத்திற்கு உட்பட்ட நூல் எது அப்படின்னா கைநிலை. 18, கள்ளர் வழக்கும் சுரமென்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. இந்த ஐந்திணை 70 நூலில் உள்ள இந்த பாடல் வரிகள் எந்த நூலோடு ஒத்திருப்பதை காணலாம் அப்படின்னா ஐந்திணை 50ங்க.
அடுத்து 19, ஐந்திணை 70 நூலின் கடவுள் வாழ்த்து பாடலில் போற்றப்படும் தெய்வம். கடவுள் வாழ்த்து பாடலில் போற்றப்படும் தெய்வம் கண்டிப்பாக கேட்பாங்க ஒரு கொஷினாவது, விநாயகர். 20வது கேள்வி, வானுயிர் வெற்ப இரவின் வரவேண்டா யானையுடைய கரம் என்று குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா திணைமொழி 50. 21வது கேள்வி, சங்கப்பாக்களின் புலமை மிக்க திணைமாலை 150 பாடிய கனிமேதாவியார் இந்த நூலையும் பாடியிருக்காரு. ஏலாதிங்கிற நூலையும் கணிமேதாவியார் பாடியிருக்கார். திணைமாலை 150ஓடு ஏலாதி அப்படிங்கிற பாடலையும் கணிமேதாவியார் பாடியிருக்கார். இந்த 21 கொஸ்டினோட முடிச்சுக்கலாங்க. ரொம்ப லென்த்தாக போகுது வீடியோ. அடுத்து வந்து ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுப்போம். நம்ம விரைவில் எதிர்பார்க்கலாங்க ரிசல்ட்டை. 21 கேள்வி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தான் நம்ம டெஸ்ட் பேட்சுக்கு எடுக்கிறோம். கடைசி வரைக்கும் நம்ம தேர்வு வர வரைக்கும் டெஸ்ட் பேட்ச் நம்ம கொடுக்குறோம். மெட்டீரியல்ஸும் மிக குறைந்த கட்டணத்தில் கொடுக்குறோம். தேவைப்படுவோர் தேர்வில் வந்து ஆசிரியர் குழுவில் சேரணும், தேர்வில் வந்து டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நம்ம நம்பர் கொடுக்குறோம். காண்டாக்ட் பண்ணுங்கள் டீச்சர்ஸ். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம்.